அனைவருக்கும் வணக்கம். வருகிற 8/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று நம் மாவட்டத்தில் நடைபெறவுள்ள காவிரியில் 1 கோடி பனை விதைகள் நடும் நெடும்பணி சார்ந்து சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்பணி சார்ந்த பள்ளி அளவில் கீழ்கண்ட வழிமுறைகளை பின்பற்றவும். தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளரும் பள்ளி தலைமை ஆசிரியரும் இணைந்து இப்பணியை மேற்கொள்ளவும். ஒரு மாணவனுக்கு குறைந்தபட்சம் ஒரு பனை விதை வீதம் சேகரிக்கவும். சேகரிக்கும் பனை விதைகளின் எண்ணிக்கையை கூகுள் ஸ்பிரெட்ஷீட்டில் உடன் பதிவு செய்யவும். அனைத்து பணிகளையும் அவ்வப்பொழுது ஜியோ டேக்கிங் கேமரா மூலம் புகைப்படம் எடுத்து பதிவிடவும். இப்பணியில் பனை விதைகளை நட நம் பள்ளிக்கு அருகில் உள்ள ஏரி, குளம், ஆறு, சாலை ஓரங்களை கண்டறிந்து சேகரித்த பனை விதைகளை பாதுகாப்புடன் நட வேண்டும். பணியில் சிறப்பாக ஈடுபடும் ஒன்றிய அளவில் 3 பள்ளிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படும். மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நம் மாநில மரம் நடும் இந்நெடும்பணியில் அனைத்து பள்ளிகளும் ஆர்வமுடனும் பாதுகாப்புடனும் பங்கேற்குமாறு தெரிவிக்கப்படுகிறது. என்னை ஒரு முறை விதையுங்கள், உங்களின் 3 தலைமுறைகளுக்கு நான் உணவளிப்பேன். இப்படிக்கு பனைமரம். நன்றி. காவிரியில் 1 கோடி பனைமரம் நடும் நெடும்பணியில் என்றும் ஆர்வமுடன் முதன்மை கல்வி அலுவலர், தருமபுரி.